எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அம்மா, அப்பா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அதானே பார்த்தேன். நான் கூட ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். நைட் இவன் பேசின பேச்சுக்கு கண்டிப்பா காலையில வந்து கல்யாணத்துக்கு ஒத்துப்பானோன்னு. ம், எனக்கு தெரியாதாடா உன்னை பத்தி. ரெண்டு வருஷமா கல்யாணத்துக்கு ஒத்துக்காதவன் இப்ப போய் ஒத்துக்க போறியா? உன்னை என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டது எதுக்கு தெரியுமா? எல்லாம் இந்த சொத்துக்காக தான்டா. இந்த சொத்து என் பிள்ளைக்கும் வரும்னு ஆசைப்பட்டேன். அதனால மட்டும்தான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ம் சரி, இப்போ அவள் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இதை விட பல மடங்கு சொத்துக்கு அதிபதியா இருக்கா. அது எனக்கு போதும் தான். இருந்தாலும் இந்த சொத்துல எனக்கு பங்கு வேணும்ல. ம் கார்த்திக், என்னப்பா கிளம்புறியா?
இது என்னம்மா புதுசா கேக்குறீங்க? ஆஃபீஸ்க்கு போகணும் தானே, கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்குமா, அதான் இன்னைக்கு சீக்கிரமாவே கிளம்புறேன்.
என்னடா தம்பி, நேற்று தான் நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் பேசணும்ல, நீ கூட இன்னைக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கியே, என்னப்பா முடிவு பண்ணியிருக்க?
ஆமாப்பா கார்த்திக், காலையில இருந்து உன் ரெண்டு அம்மாங்களும் இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருக்காங்க. நீ என்ன முடிவு சொல்ல போறேன்னு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல முடிவா சொல்லுப்பா. அம், அம்மா, நைட்டு நீங்கெல்லாம் வந்து பேசுனது நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். ம், நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேம்மா.
என்னப்பா முடிவு எடுத்திருக்க? சொல்லுப்பா தம்பி, நல்ல முடிவாக தானே எடுத்திருக்க, சொல்லுப்பா.
ஆம், அம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஆனா அது நல்ல முடிவா என்னன்னுலாம் நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆம், நான் இப்போதைக்கு.
என்ன இவன் முடிவு எடுத்துட்டேன்னு சொல்கிறான், அப்படி என்ன முடிவு எடுத்திருக்கான்னு தெரியலையே.
என்னப்பா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க? என்னப்பா முடிவு எடுத்திருக்க சொல்லு. நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி அதுவும் எனக்காக இல்லைனாலும் உங்க எல்லாருக்காகவும் என் தம்பி தங்கச்சிங்க வாழ்க்கைக்காகவும் நான் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிறேன்.
என்னப்பா சொல்ற கார்த்தி? அப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஆமாடா தம்பி, இவ்வளோ நாளாக கல்யாணத்தை வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்போதான்டா மனசுக்கே குளிர்ச்சியா இருக்கு. ச்சே, இவன் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டான்ல நினைச்சேன்.
பாத்தியாப்பா முருகேசா, நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். அவ்வளவுதான், இதுக்கப்புறம் என்ன வேலை? உடனே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஆமாண்ணா, நம்ம கார்த்திக் ஏத்த மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணாவும் குணமுள்ள பொண்ணாவும் பார்க்கணும். அப்பா இருங்க, நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல.
இதுக்கப்புறம் என்ன தம்பி சொல்ல போற? கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியே, அதே எங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? இதுக்கப்புறம் என்ன சொல்லிட போற?
ஒத்துக்கிட்டேன்தாம்மா, ஆனா இன்னும் முழுசா நான் சொல்லி முடிக்கலையே.
என்னன்னு சொல்லுப்பா.
இங்க பாருங்கம்மா, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் தான். எனக்குன்னு நீங்க பொண்ணு பார்க்க போறீங்க தான். ஆனா அந்த பொண்ணு கண்டிப்பா பணக்கார பொண்ணா மட்டும் இருக்கவே கூடாது.
என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, எனக்கு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சுத்தமா ஆசை கிடையாது. உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியலம்மா. ஆனா நூத்துல தொண்ணூறு பர்சன்ட் பணக்கார பொண்ணுங்க எல்லாம் திமிராதாம்மா இருக்காங்க. ஹம், சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனா திமிரான ஒரு குணம் இருக்கிற பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டாங்கம்மா. நாம இருக்கிறது கூட்டு குடும்பம். எப்பவும் நம்ம குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். எல்லாரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு என் மனைவி என்னைக்கும் தடையா இருக்கக்கூடாதுமா. எனக்கு என்னோட மனைவி அழகா இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அந்த மாதிரி எந்த ஆசையும் இல்லைம்மா. ஆனா நல்ல குணமான பொண்ணா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு ஒரே ஆசை. ஏன்னா நாம இருக்கிறது கூட்டு குடும்பமா, நம்ம குடும்பம் என்னைக்கும் பிரிஞ்சிடக்கூடாது. ஒரு பொண்ணு இந்த குடும்பத்தை வந்து சந்தோஷமா பார்த்துக்கணும், அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரவிடக்கூடாது அப்படின்னு தாம்மா நினைக்கணும். ஆனா அந்த குடும்பத்தை பிரிச்சு அண்ணன் தம்பிங்களை பிரிக்கணும்னு நினைக்கிற பொண்ணெல்லாம் எனக்கு தேவையில்லம்மா. அது மட்டும் இல்லம்மா, இந்த குடும்பத்துல ஏற்கனவே மூத்த மருமகளா அண்ணி இருக்காங்க. அவங்க எப்படின்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்க இதுவரையும் அவங்களுக்கு யாருமே இல்லைன்னு ஒரு நிமிஷம் கூட அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்கள பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறீங்க. அதுல அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுமா. எனக்கு எனக்கு வர மனைவி அண்ணி கூட கண்டிப்பா ஒத்து போற பொண்ணாதாம்மா எனக்கு வேணும். அக்கா தங்கச்சி மாதிரி ரெண்டு பேரும் பாண்டிங்கா இருக்கணுமே தவிர கண்டிப்பா எப்பயும் பிரிச்சிடக்கூடாதுமா. எனக்கு அது பிடிக்கல. ஏன்னா நான் அண்ணிய அம்மா மாதிரி பாக்குறேன். எனக்கு ஒரு மனைவி வராங்கன்னா கண்டிப்பா அவங்க அண்ணிய சொந்த அக்கா மாதிரி நினைக்கிற பொண்ணாதான் வரணும்.
கார்த்திக் தம்பி இதுவரையும் என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்டாரு. எப்பவும் அண்ணினா என்னன்னு என்னன்னு மட்டும்தான் கேட்பாரு. ஆனா இவர் மனசுல என்ன அம்மா மாதிரி நினைச்சிட்டு இருக்காரா? என்ன யாரும் தப்பா பேசிடக்கூடாது, என்ன யாரும் அவமானப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக இவர் தன் கல்யாண வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாரு. தம்பி, நீ சொல்றப்ப நான் என்னமோன்னு நினைச்சேன்ப்பா. ஆனா உன் மனசுல இந்த குடும்பத்து மேல எவ்வளோ அக்கறை வச்சிருக்கேன்னு எனக்கு இதிலே தெரியுதுப்பா. உன் அண்ணிய உன் அம்மா ஸ்தானத்துல பாக்குறல்ல, அதுவும் எனக்கு நல்லா புரியுதுப்பா. சரி, உனக்கு என்ன பணக்கார பொண்ணு தேவையில்ல அப்படிதானே? இங்க பாருப்பா, நாங்களும் வந்து எடுத்த உடனே பணக்கார பொண்ணை தான் பார்ப்போம்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே. இங்க பாரு, நமக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு தான் வரணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுனா பணக்கார பொண்ணுன்னு அவசியம் இல்லைப்பா. அந்த பொண்ணுக்கு நல்ல குணம் இருக்கணும், நல்ல மரியாதை கொடுக்க தெரிஞ்சிருக்கணும், குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு போகணும், குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை கூட வரவிடாமல் பார்த்துக்கணும். அப்படியே பிரச்சனை வந்தாலும் அது பெருசாகாமல் அதை நல்லபடியாக சமாளிக்கிற திறன் இருக்க பொண்ணு இருந்தால் போதும்ப்பா. அதை தவிர பணம் ஒன்றும் பெருசு இல்லடா தம்பி. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகணும். ஆனால் நல்ல குணம் இருக்கிற பொண்ணு கிடைச்சா வாழ்க்கையே ஜெயிச்ச மாதிரி தான்ப்பா. ஏங்க, நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய குடும்பத்தை கொடுத்துருக்கீங்க தெரியுமா? எவ்வளோ பெரிய வாழ்க்கை. இதுக்கெல்லாம் கடவுளுக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. சின்ன வயசுலேருந்து எத்தனையோ முறை குடும்பத்துக்காக பாசத்துக்காக ஏங்கியிருக்கேன். ஆனால் இப்படி நான் ஏங்கினது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு கடவுள் மொத்தமாக எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு.
உங்க எல்லாருக்காகவும் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேம்மா. ஆனா என்னால கல்யாணத்தை மட்டும்தான் ஒத்துக்க முடியுது, மற்ற எதுக்கும் என் மனசு செட் ஆகல. இந்த கல்யாணமே என் தம்பி தங்கச்சிகளுக்காக மட்டும்தான் ஒத்துக்கிட்டு இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணாம அவங்க யாரும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. என் என்னால என் தம்பி தங்கச்சிங்க கஷ்டப்படக்கூடாது, என் அம்மா அப்பாங்க நீங்க கஷ்டப்படக்கூடாது. உங்க எல்லாருக்காகவும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு இப்ப கூட எந்த பொண்ணுங்க மேலேயும் வெறுப்புலாம் இல்லைம்மா. ஆனா அவளுக்கு பிடிக்கலன்னா என்கிட்ட ஸ்ட்ரைட்டா முன்னாடியே சொல்லியிருக்கலாம். கல்யாண மேடையில போய் அவமானப்படுத்திட்டு போயிருக்க கூடாது. அதனால எந்த பொண்ணுங்களையும் எடுத்த உடனே என்னால நம்ப முடியல. இப்ப கூட உங்க எல்லார் சந்தோஷத்துக்காகவும் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா பொண்ணு பார்க்க போறப்ப கண்டிப்பா அந்த பொண்ணுகிட்டயே என்னோட சுச்சுவேஷனை நான் புரிய வைப்பேன். அந்த பொண்ணுக்கு சம்மதம்னா மட்டும்தாம்மா நான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னால கல்யாணம் பண்ணி உடனே லைஃபை ஸ்டார்ட் பண்ணி சந்தோஷமா வாழ முடியாது. எனக்கு டைம் வேணும்.
என்னப்பா ரொம்ப நேரமா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சரி, அதான் உங்களுக்காக நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. எனக்கு ஒர்க் இருக்குமா, நான் கிளம்பட்டுமா? போயிட்டு வரேன்.
சாப்பிட்டு போப்பா.
ம், இல்லைம்மா பசிக்கல. நான் அங்கே ஆஃபீஸ் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன். சரிங்களா? போயிட்டு வரேன்.
ஏங்க நம்ம பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. சீக்கிரமா தரகரை வர சொல்லுங்க மாமா. சீக்கிரமா இப்பயே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆமாங்க, நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். எனக்கு ஒண்ணுமே முடியல. உடனே போய் ஸ்வீட் ஏதாச்சும் பண்ணணும் போல ஆசையா இருக்கு. நான் போய் இன்னைக்கு ஏதாச்சும் ஸ்வீட் பண்றேன்.
அக்காவும் தங்கச்சியும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, சரியா? நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னாலும் பாத்துக்கலாம். ம்.
என்ன இவன் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டான், அதனால எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனை முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் இழுத்தடிப்பாங்கன்னு பார்த்தா டக்குன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். இவங்க அவன் ஒத்துக்கிட்ட வேகத்திலேயே தரகரை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. இன்னும் மூணு மாசத்துல வர கல்யாணம் பண்ணணுமே, பண்ணிருவாங்களோ? ம், இவன் ஆசைப்படுற மாதிரி அந்த பொண்ணு வரணும்ல. இந்த காலத்துல எல்லா பொண்ணுங்களும் பணம் காசுனா வாயே பொழக்குண்டா. வந்தவ மட்டும் சும்மா இருப்பாளா? எப்படி பண்றான்னு பார்க்க தானே போறேன். எல்லாரும் என் மேல கோவமா இருக்கீங்களா என்ன? என்னடா இவன் நேத்து வந்துட்டு போனவ அதுக்கப்புறம் வந்து எட்டியே பார்க்கலன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? யாரும் கோச்சிக்காதீங்க, சாரி. இனிமே கண்டிப்பா நான் வந்து பார்க்கறேன். உங்க எல்லாருக்குமே தெரியும்ல, நேற்று உங்ககிட்டயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணனா எங்கள் அப்பா நிறைய திட்டிட்டாரு. நைட்டு ஃபுல்லாக ஒரே அப்செட், அழுதுகிட்டே இருந்தேனா, அதனால தான் வர முடியல. அண்ணா வந்திருக்கான்ல, அதனால அண்ணா கூட ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சிட்டு இருந்தேனா, அதனால தான் உங்களை பார்க்கவே வர முடியல, சாரி. எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, எங்கள் அப்பாவுக்கு ஏன் என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரியல. நான் அம்மா கிட்ட கேட்டால் அம்மா என்னென்னமோ சொல்கிறாங்க. நான் பொம்பளை பிள்ளையா பிறக்காம பையனாக பிறந்திருந்தா ஒருவேளை அப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கும்ல.
சின்ன வயசுலேருந்து ஒரு நாள் கூட எங்கள் அப்பா என்கிட்ட பாசமாக இருந்ததே கிடையாது. எப்போ பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுதுட்டே இருப்பார். கொஞ்சம் கூட சின்னதாக கூட என்கிட்ட சிரித்து பேசினதே இல்லை. என் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாரோட அப்பாவும் அவங்க பொண்ணுங்க கிட்ட பாசமாக இருக்கிறது பார்க்குறப்ப நிறைய டைம் ஏங்கியிருக்கேன், ஏன் எங்கள் அப்பா என்கிட்ட இந்த மாதிரி இருக்க மாட்டேன்றாருன்னு. எல்லாரும் அவங்க அப்பாவை பற்றி பெருமையாக எங்கள் அப்பா இது பண்ணாரு அது பண்ணாருன்னு சொல்கிறப்ப என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. எங்கள் அப்பா என்கிட்ட வெறுப்பை மட்டும்தானே காட்டுறாரு. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? என்னடா இவன் எப்போ வந்தாலும் நம்மக்கிட்ட ஏதாச்சும் குறை சொல்லிகிட்டே இருக்காளேன்னு நினைக்காதீங்க. என்னால் யார்கிட்டயும் மனசை விட்டு எதுவுமே பேச முடியல தெரியுமா? அதனால தான் உங்ககிட்ட தான் என் மனசில் கஷ்டமாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் மனசு விட்டு உங்ககிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இதுவரையும் என் அம்மா அண்ணா கிட்ட சொல்லாத விஷயங்கள் கூட உங்ககிட்ட தானே சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட சொல்கிறப்ப நீங்கள் எனக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியே ஒரு உணர்வு. அதனால தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட தான் சொல்கிறேன்.
அம்மு,
அண்ணா வராங்க, அப்புறமா பேசுகிறேன் உங்ககிட்ட.
அம்மு என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா எப்பயும் போலதான்.
ம் ஆரம்பிச்சிட்டியா? இந்த ரோஸ் செடிக்கிட்ட அப்படி என்ன இருக்கோ தெரியல, டெய்லி அதுகிட்ட ஒரு பத்து நிமிஷமாச்சும் பேசலன்னா உனக்கு தூக்கமே வராது இல்ல?
அண்ணா ரோஸ் செடின்னு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கும் உயிர் இருக்குண்ணா, அது என்னோட ஃப்ரெண்ட்.
சரி சரி சரிடா, அண்ணாக்கு டைம் ஆச்சு, கிளம்புறேன்.
என்னண்ணா நேற்று தானே வந்தீங்க, இன்னைக்கு?
இல்லடா குட்டி, ரெண்டு நாள் லீவ் போட்டு தான் வந்தேன். ஆனா அங்க கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்குடா. ஃபோன் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் வர சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்றது, ஃப்ரெண்டு ஹெல்ப் கேட்டா செய்யணும்ல, அதனால தான் போயிட்டு வரேன்.
அனிதா அக்காவாண்ணா?
ஆமா ஆமா, அனிதாக்காவே தான். சரி போயிட்டு வரேன்டா, பாத்துக்கோ. இங்க பாரு, நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும். அப்புறம் உனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், அப்புறமா சாப்பிடு சரியா? அப்புறம் என்ன இருந்தாலும் அண்ணாக்கு ஃபோன் பண்ணி பேசணும். என்ன பிரச்சனைனாலும் சரி, என்ன வேணும்னாலும் சரி, நீ அண்ணா கிட்ட தான் கேட்கணும் சரியா? எதுக்காகவும் அழக்கூடாது என் தங்கச்சி. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அண்ணா கிட்ட மறைக்க கூடாது. ம்
சரிண்ணா, உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவேன் சொல்லுங்க? கண்டிப்பா. சரிங்களா, பத்திரமா போயிட்டு வாங்க. வண்டியை மெதுவாக ஓட்டிட்டு போங்க. நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு வரப்ப நீங்கள் பைக்கில் வரக்கூடாது, ஓகேவா?
சரிங்க மேடம், என் தங்கச்சி சொல்லி கேட்காம இருப்பேனா? சரிங்க. கார்த்தி, நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். என்ன அமைதியா ஒரு ரூம்லயே உட்காந்துருக்கேன், என்னடா? சூர்யா, அது என்னாச்சுடா, ஏதா ப்ராப்ளமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. எங்க அம்மா நைட்டு பேசினாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, காலையில என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேட்டுட்டே இருந்தாங்களா. அட ஆமாலடா மச்சான், நான் கூட வீட்ல இருந்து கிளம்புறப்ப வந்து யோசிச்சுட்டே இருந்தேன்டா, போன உடனே உன்கிட்ட ஃபர்ஸ்ட் இதை பத்தி தான் கேட்கணும்னு. ஆனா வந்த உடனே கொஞ்சம் வேலைடா மச்சான், அதனால தான் வர முடியல. சொல்லு சொல்லு சொல்லு, என்ன முடிவு எடுத்திருக்க?
என்னடா? ம் நானு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். போதுமா? அடா என்னடா மச்சான் சொல்ற, உண்மையாவே ஒத்துக்கிட்டியா? அப்பா இப்பதான்டா கேட்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ம் ஏன்டா இருக்காது உனக்கு, அப்படிதானே இருக்கணும். டேய் அப்புறம் டேய் இங்க பாருடா, உனக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு தங்கச்சின்னு ஒரு பொண்ணே வரப்போறா. கரெக்டா? எனக்கு தங்கச்சி வேணும்ல. ம் தங்கச்சி வேணும்னு அவ்வளவு ஆசையா இருந்தா போய் தத்தெடுத்துக்க வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு எனக்கு கல்யாணம் ஆகணும்? இங்க பாருடா மச்சான், டென்ஷன் ஆகக்கூடாது சரியா? எல்லாரும் தங்கச்சி ஆயிட முடியுமா? உனக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு ஒய்ஃபா வரவங்கள தான் தங்கச்சியா ஏத்துக்க முடியும். அப்பதானே நல்லா இருக்கும். ம் ம் சரி அப்புறம் இங்க பாரு, நாளைக்கு சாயந்தரம் கோவிலுக்கெல்லாம் போகணுமா? என்னால தனியாலாம் போக முடியாதுடா, நீ என் கூட நீயும் வர. டேய் மொத்த குடும்பமா சேர்ந்து போக போறீங்க, எங்கடா தனியா போக போற நீ? அப்படி இல்லடா, நீ எப்பவும் என் கூடவே இருந்தா எனக்கு நல்ல சப்போர்ட்டிவாவும் கொஞ்சம் பலமா இருக்கும்டா மச்சான். உனக்கு தெரியாதா என்ன? நீயும் வந்துரு. நீ கூப்பிடலனாலும் நான் கண்டிப்பா வருவேன். ஏன்னா நேத்து சாயந்தரமே அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டாங்க. சொல்ல போனா என்கிட்ட கூப்பிட்டுட்டு தான் உன்கிட்ட வந்து கல்யாண பேச்சையே ஆரம்பிச்சாங்க. அடா பாவி, ஒருவேளை நான் ஒத்துக்கலனா? அது எப்படிடா கார்த்தி, உன் தம்பிங்களுக்காகவும் தங்கச்சிங்களுக்காகவும் கண்டிப்பா நீ ஒரு நல்ல முடிவா எடுப்பேன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எப்படி நீ ஒத்துக்காம இருப்ப? ம் சரிடா மச்சான், ஃபீல் பண்ணாத. இப்ப என்ன, போனவ போட்டுண்டா. உனக்கு பாரு, வர பொண்ணு வர தங்கச்சிமா எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கான்னு மட்டும் நீ பாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்படா நீ. பாக்கலாம்டா. இங்க பாரு கார்த்தி, நான் சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காகவோ விளையாட்டுக்கோ இந்த மாதிரிலாம் சொல்லலடா. உண்மையாவே சொல்றேன் கார்த்தி, உன்னோட நல்ல மனசுக்கு கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல பொண்ணாதான் அமைவாங்க. நீ வேணா பார்த்துட்டே இரு, கண்டிப்பா போக போக உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்லாவே செட் ஆகும். உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணாதான் அமைவாங்க.
ம் இவர் இன்னைக்கு சாப்பிட வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரே, இப்போவே மணி ரெண்டாயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. சரி ஒரு கால் பண்ணி பார்க்கலாம்.
டிஸ்சார்ஜ் சம்மரி எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஓகே, அப்போ டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிடலாம். செல்வி அக்கா.
சொல்லுங்க டாக்டர்.
அக்கா, டிஸ்சார்ஜ் சம்மரி ஃபுல்லாக நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது. ஸோ பேஷண்ட் எல்லா பில்லுமே பே பண்ணிட்டாங்க. ஆனால் பெட் சார்ஜ் மட்டும் பே பண்ணலன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. It's okay, no ப்ராப்ளம்க்கா, டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க.
Okay doctor.
அப்புறம் பெட் நம்பர் டென்ல ஒரு பேஷண்ட் இருந்தாங்கல்ல, அவங்க பேரு கூட ஆ ஆறுமுகம், அவங்க கூட காலில் ஃப்ராக்சர்னு வந்திருந்தாங்கல்ல, அவங்களுக்குமே காலையில் செக் பண்ணிட்டேன்க்கா. ஸோ அவங்களுக்குமே நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், ஓகேங்களா? அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
Okay doctor.
சரி இந்தாங்க. என்னடி பொண்டாட்டி கால் பண்ணிட்டே இருக்கா? நான் தான் இங்கே இம்பார்ட்டண்ட்டாக பேசிட்டு இருந்தா அட்டன் பண்ண மாட்டேன்னு தெரியாதா? திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருக்கா, என்னடி வேணும்?
அப்படியா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல. சரி சொல்லுங்க பொண்டாட்டி, என்ன மேடம் அவ்வளோ சீக்கிரம் கால் பண்ண மாட்டீங்களே, இன்னைக்கு அதிசயமா பண்ணிருக்கீங்க.
அப்போ என்னன்னு மறந்துட்டீங்க இல்ல?
ம், என்னது மறந்துட்டேனா? அப்படி என்ன? எதுவும் இல்லையேடி, என்னாச்சு?
ம் என்னவா? டைம் என்ன சார் ஆகுது?
ரெண்டு மணி ஆகுது. ஏன்?
அப்படியே உங்களா இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, உங்களுக்கு பிடிக்கும்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் நீங்கள் வீட்டுக்கு வரல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்து சாப்பிட்டு போங்க வாங்க.
ஓ ஆமால, லஞ்சுக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல. இல்ல செல்லம், இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குடா, என்னால இன்னைக்கு வர முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து வை, நான் நைட் வந்து சாப்பிட்டுக்கிறேன். சரியா? இங்க நான் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்காக தான் சமைச்சேன். ஆம், சரி ஒன்றும் இல்லை, நான் கிளம்பி அங்கே வரேன், ஓகேவா?
அனு இங்கேயா? நான் கொஞ்சம் பிஸிடி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த வேலைனாலும் பார்க்கலாம்.
சொன்னா கேட்கவா போறேன்? சரி வா.
ம்
ம் பேசுறதுலே லைட்டா ஏதோ மேடம் சோகமா இருக்க மாதிரி தெரியுதே, ஏதோ குழப்பத்தோட பேசுற மாதிரியே தெரியுது. ம் சரி வரட்டும். அவ்வளோ சீக்கிரம் வேண்டான்னு சொன்னாலும் வர ஆளு கிடையாது. ஆனா இன்னைக்கு அவளே ஃபோர்ஸ் பண்ணி வரானா கண்டிப்பா ஏதோ மேட்டர் இருக்குடா அர்ஜுன், உன்கிட்ட பேசதான் வரா. சார் இன்னைக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் இருக்கு, அதனால நான் இப்போ கிளம்பி போறேன். ஓகேங்களா? வேற ஏதாச்சும் அர்ஜென்ட் ஒர்க்கோ இல்லை யாராச்சும் கால் பண்ணாங்களோ ஆஹ், எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கிறேன்னு சொல்லிடுங்க. ஓகே? Okay sir. Sir அப்புறம் அபர்ணா மேடம் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள வர சொல்லட்டுமா? அப்படியா? என்ன பார்க்கணும்னா? ம் சரி வர சொல்லுங்க.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன்.
சார், எக்ஸ்கியூஸ் மீ சார்.
ஆ, சொல்லுங்க மேடம், என்ன என்ன பார்க்கணும்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு விபி சார் சொன்னாரு. எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் இருந்தது மேம், அது வீக்கால நடந்துட்டு இருந்தது, அதனால தான் மேம் உங்களை கூப்பிட முடியல. சொல்லுங்க மேம்.
எனக்கு தெரியும் சார், நீங்கள் மீட்டிங்கில் இருக்கனால தான் சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு வெயிட் பண்ணேன் சார். எனக்கு டைம் டேபிள் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க, பட் எனக்கு இன்றைக்கும் டைம் டேபிள் வரல சார், அதான்.
ஆமாம் மேம், சாரி, அது என்னோட மிஸ்டேக் தான். Because உங்களுக்கு டைம் டேபிளை நான் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு கொஞ்சம் மீட்டிங்கு கால்னு ரொம்ப இதாக போயிட்டுருக்கு மேம், அதனால தான் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. அஹ், உங்களுக்கு டூ டேஸ் அதனால தான் சப்ஸ்டியூட் பார்க்க சொல்லியிருந்தேன். நோ ப்ராப்ளம் மேம், கண்டிப்பாக நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு டைம் டேபிள் இருக்கும். ஓகேங்களா?
அப்படியா? Okay sir, no problem.
அப்புறம் இன்னைக்கு சப்ஸ்டியூட் கிளாஸ்லாம் போனீங்கல்ல மேம், எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க?
<laughs> சார், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் சொல்ல முடியாது சார், எல்லாருமே நல்ல பசங்க தான். குழந்தைங்கனாவே கண்டிப்பாக சின்ன சின்ன குறும்புகள் சேட்டைகள்லாம் இருக்க தானே சார் செய்யும். அது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே செய்ய தான் செய்வாங்க. ஆனால் டீச்சர்ஸ் தான் சார் அதை நல்லபடியாக கொண்டு போகணும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். நான் இன்னைக்கு செவன்த்துக்கும் எயித்துக்கும் போயிருந்தேன் சார், எல்லாருமே நல்ல பசங்க தான் சார்.
ஓகே மேம், சரி. ஆ, எனக்கு இப்போ ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கேன் மேம், ரொம்ப அர்ஜென்ட், அதனால.
ஓகே சார், ஷூர் போயிட்டு வாங்க. சரிங்க சார், நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
ம் okay ma'am, tomorrow morning you will get your time table. Okay?
Okay sir, thank you.
So இன்னைக்கு மீட்டிங் வேற. ஹம், என்ன சொல்ல போறானுங்களோ தெரியல. ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. அந்த ஆப்போசிட் ஸ்கூல் மூலமா இன்னைக்கும் ஏதோ பிரச்சனை வராம இருந்தா சரிதான். இது வரையும் four to five times attend பண்ணியாச்சு. எப்பயும் நம்ம ஸ்கூலுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டே வர மாட்டேங்குது. இந்த டைமாச்சும் பாசிட்டிவா வருதான்னு பார்க்கலாம்.
ஏங்க?
ம் வாங்க மேடம், வந்தாச்சா? ஏண்டி ஒரு நாள் நான் எங்க கேன்டீன்ல சாப்பிட்டா ஒன்றும் ஆயிட மாட்டேன். ஏன் செல்லம் இப்படி பண்ணிட்டு இருக்க?
அப்படி இல்லை, காலையில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். நீங்கள் ரெண்டு மூணு ஐட்டம் ஆசையாக சமைச்சு வைக்க சொன்னீங்க. அப்புறம் நீங்கள் அது சாப்பிடலன்றப்போ எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான் வந்து கொடுத்துட்டே போயிடலான்னு வந்தேன்.
நீ இருக்கியடி. சரி, அங்க சோஃபா இருக்குல்ல, அங்க உட்காரு, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே?
ம் ஓகேங்க. ம் இந்தாங்க.
பாரா மேடம், இன்னைக்கு நான் கேட்ட எல்லா ஐட்டமும் ரெடியா இருக்கு போல.
ஆமாம், நீங்கள் கேட்டிங்கன்றதுக்காக தான் ரெடி பண்ணேன். அப்புறம் நீங்களே வரலங்கிறப்போ என்னால் அங்கே எப்படி நிம்மதியாக சாப்பிட முடியும்? அதனால தான் உங்களுக்கு கொடுக்கலான்னு கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் வாசனையே செம்மையா இருக்குடி.
என்ன?
ம் எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா சாப்பிட்டிருக்க மாட்ட. ம் கரெக்டா?
அது
அனு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இங்க பாரு, இப்போ நீயும் நானும் சேர்ந்து சாப்பிட போறோம். ஓகே? ஆ காட்டு.
ஏங்க நீங்கள் சாப்பிடுங்க.
ஏய் ஆ காட்டுடி. ம்ஹும், இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டேன், வாயை தர.
சாப்பிடுங்க. எனக்கு இப்படி ஊட்டிட்டு இருந்தா எப்படி?
அனு, டைம் என்ன ஆகுது? இப்போ நான் மட்டும்தான் வேலை பார்க்கறேன்னா என்ன சொல்லு? நீயும் தானே வீட்டில் எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்க. இத்தனைக்கு சொல்ல போனா அம்மாங்களை எந்த வேலையும் பார்க்க விடுறதில்ல, எல்லாத்தையும் நீயே இழுத்து போட்டு செய்யற. நீ டைமுக்கு ஒழுங்கா சாப்பிடணும்ல. என்ன அனு இப்படி பண்ணிட்டு இருக்க? சாப்பிடு.
அதெல்லாம் நான் சாப்பிட்றேன், முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க.
ம் உன்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டடி.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம்.